ம்
உங்க நாலு பேர் வணக்கங்க. நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
சாப்பிட்டீங்களா?
இது சாப்பிட்டோம்மா.
ஏன் இவ்வளோ சோகமா பேசுறீங்க?
இல்லை சாப்பிட்டோம்.
அப்படி பேசணும், அப்பதான் நறுக்குன்னு சுருக்குன்னு.
ஆமாண்ணே. ஆமாக்கா. ஆமாக்கா. ஆமாம்.
உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? பாரு, அமெரிக்கா நாடு ஒரு பக்கம், ஆப்பிரிக்கா நாடு ஒரு பக்கம்.
அமெரிக்கா அது சரி. ஆ இது அமெரிக்கா, அது ஆப்பிரிக்கா.
போலாமா?
ஆ சரி.
நம்மளாம்
நம்மெல்லாம் தென்னாப்பிரிக்கா இங்கிட்டு.
தென்னா.
ஆ
சரிங்க, வந்தோமா போட்டோமா போனோமா ஆட்டத்தங்க.
ஆ ஆமாம். போட்டோம்மா. எதம்மா எதம்மா அப்படி சொல்லுமா.
உங்களுக்கு எல்லாமே ரெண்டாவது கேட்குமாங்க.
இல்லைம்மா, எனக்கு கருத்தாக சொன்னால் தான் பிடிக்கும்.
சரிங்க சரிங்க, நம்ம கரெக்டாகவே சொல்லிடலாம்.
ஆ ஆ போலாம்மா.
சரிங்க, போலாமா? ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன்.
உதிக்க மாமா ஒரு ரவண்டு ஒரு காயா நான் இருக்கேன்.
எலும்பு சம்பளம் வேணுமா, நாத்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா?
வேணுமா வேணுமா எங்க வேணுமா நான் தங்க வேணுமா. உதிக்க மாமா ஒரு ரவண்டு ஒரு காயா நான் இருக்கேன். சலக்கு சலக்கு சலக்கு. ஆமா. ஆ ஏய் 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 தா ஏய் தா ஏய் தா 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 தா.
மைக் செட்காரனே, ஏன் அந்த ஒண்ணு மட்டும் தொங்கிருச்சு?
ஆ தொங்க விடாதனே. ம் இல்லைம்மா, அவர் அவர் தான்.
நானா தொங்க விட்டேன், அவரா தொங்க விட்டுருக்காரு.
ஒதிக்க மாமா ஒரு ரவண்டு ஒரு காய நான் இருக்கேன். போடுறான். ஆ ஏய் தா ஏய் தா ஏய் தா. ஏ
பர்பி பர்பி தான் பலகாடு பர்பி தான் குல்பி குல்பி தான் குத்தாலது.
ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் தா ஏய் தா ஏய் தா ஏய் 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 தா ஏய் தா ஏய் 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 ஆ ஏய் டேய் தா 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 டேய் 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 ரா தா டேய் தா டேய். ஆமா
இது போதும் நினைக்கிறேன்.
ஆமா,
அவர் விட்டா போய்கிட்டே இருக்கிறாரு.
அவர் விட்டா போதும்,
போதில்லைங்க.
விட்டா அவர் பாட்டில் போயிட்டே இருப்பாருமா.
எதுலங்க?
இல்லை அடியில்.
அடியில் அதானே எனக்கு விளக்கமா சொன்னா தான் புரியும்.
ஆமாம் ஆமாம், அது எப்பவுமே அவர் விட்டா போயிடுவார்.
சரி போதுமாங்க, நான் போவா?
ஆ ஏம்மா எங்கம்மா?
இல்லைங்க, என் வேலை முடிஞ்சா நான் போவாங்கிறேன்.
ஏம்மா நாங்கெல்லாம் பாவம் இல்லையா?
அதான் அது உங்களுக்கு பத்தும்ல போதும்ல. சொல்லுங்க.
எடுத்து இப்போ தான் வச்சிரு, இப்போ சொருகணுமா? ஆமாம் முடிஞ்சு போச்சு.
எதை சொருகுனியே எதை வச்சியே?
இல்லைம்மா இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன் புதுசாக.
என்னது உங்க சாமானையா?
இல்லைம்மா ஜாம் ஆ ஜாமானு.
ஆ ஜாமா. என்ன சாமா?
ம் அதை நான் எப்படிம்மா வாயால் சொல்கிறது?
வாயால சொல்ல வேற எதுலங்க சொல்லுவீங்க?
இல்லை வாயில் சொல்ல முடியலன்னு.
முடியலையா?
ஆமாம்
சரிங்க விடுங்க. அடியே ஆத்தா அத்தோரம்மா வரியா.
நான் பார்த்தா பக்கமல பொரியாம்.
அடி அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கெல்லாம் மாப்பிள்ளை.
ஓஹோ ஓஹோ,
ஏ ஆத்தா ஆத்தோரம்மா வரியா.
நான் பார்த்தா பார்க்காமலே பொரியம். டேய் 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 தா டேய் டேய்
ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க தொடுத்திருக்க.
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கேன். டேய் டேய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 தா டேய் டேய் தா டேய் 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 டேய். ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம டேய் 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 ரா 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 ரா.
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்க தோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ வாமா பின்னால நாயகர் தோட்டத்துக்கு.
அப்படியே இழுத்து போடுவோமா?
ஆமாம்மா, இழுத்து போட்டாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆமா,
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்க தோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ வாமா பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
இல்ல என்னமோ சொன்னி என் காதுல வேற மாதிரி இருந்தது.
நாய்க்கிற தோட்டமா? சரி, நான் நான் போற முன்னால நீ வாமா பின்னால. டேய் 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 டா டேய் தா டேய் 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 டேய். அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. சலக்கு சலக்கு தா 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 தா. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. ஆ ஹே ஹே ஆ ஆ தா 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 தா.
எல்லாருக்கும் என்னமோ இருள் அடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க.
இல்லைம்மா, பூரா சின்ன பையங்க வயசுக்கு வந்து வராமல் இருக்கேன்.
அவங்களுக்கு இருள் அடிச்ச மாதிரி இருக்கும், எனக்கு பெருசா அடிச்ச மாதிரி இருக்கு.
பொறுத்தேன் பாரு எப்படி இருக்கும் பாரு.
என்ன இருக்கு?
எல்லாமே நாலு பேர் சின்ன பையன் காலேஜ் போகிறோம் காலேஜ்.
ஆமா ஆமா, நீங்க பன்னெண்டாவது படிக்கிறியா, அவர் பத்தாவது படிக்கிறாரு.
ஆமாம், இவர் ப்ளஸ் டூ, நான் ஒன்பதாவது படிக்கிறேன்.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போறீங்களே ராசாவே.
ஏப்பா
சொல்லுங்க.
ம்
ஆடி உங்கள்கிட்ட தாங்க வரலான்னு இருக்கேன்.
என்ன? ஆமாம், நான் ரொம்ப ஆவலாக இருக்கேம்மா.
பெட்டி காட்ட தான் கேட்கணுமா? ஐயா சாமி.
காரைக்குடியிலேருந்து வந்திருக்கீங்க, இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறேன்.
ஆமாங்க. ஐயோ
கொஞ்சம் சலக்கு சலக்குன்னு அப்படியே பின்னாடி எல்லாம் திறந்து விட்டு அப்படி வந்தால் தல்குத்து மங்கரிய மாதிரி கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
குத்திட்டா போச்சு.
ஆமாம்.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தாம்போரீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
என்னத்தை அடிய என்னத்தை
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தாம்போரீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடி என்னத்தை அடிய என்னத்தை சலக்கு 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 சலக்கு. சம்புவோ மகாதேவா அருகிரி வெள்ளுங்க ஐநான கொண்டு பெருமன ஆனந்த புச்சகா ரச்சகா ரச்சகாவா.
இந்த பாருங்க, நான் என்ன லைட்டாக தானே கொடுத்தேன், உங்களுக்கு நிறையாவா கொடுத்தேன்?
ம் சரி. இல்லைம்மா, எனக்கு சைடுன்னா பிடிக்காது.
ஆ,
முன்னாடி பின்னாடி ரெண்டு ரெண்டு பக்கம் கூட பிடிக்கும்.
உங்கள்கிட்ட முன்னாடி வந்தால் நீங்கள் கொடுத்துருவீங்கன்னு தான் நான் சைடில் வந்தேன்.
பின்னாடி வந்தால் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது அதனால தான் சைட்லேயே வந்துட்டேன்.
சை சை சைடில் வந்துட்டியா? அதான் சரி.
உங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுதான். வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தாம்போரீங்களே ஐத்தானே, ஏ ஐத்தானே.
என்னத்து அடிய என்னத்து
பூ வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தாம்போரீங்களே ஐத்தானே, ஏ ஐத்தானே.
என்னத்து அடிய என்னத்து ஆ சலக்கு சலக்கு இந்தா இந்த ஆ ஆ ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா து ஒப்பம் தன்னானே அவருக்கு மட்டும் முன்னாடி போகிறேன்.
ஏன் அப்படின்னா அவர் மூணையும் போட்டு வாசிக்கிறாரு.
நான் என்னம்மாப்பா எது மூணுமா?
இந்த ரெண்டை போட்டு வாசிக்க முடியாதா?
எது மூணுமா?
அது வந்து மிருதங்கத்தை சொன்னீங்கண்ணா.
அப்படியா?
ஆ,
அவருக்கு முன்னாடி இவருக்கு சரிப்பா பார்க்கலாம்.
அவருக்கு எதில் வேணாலும் கொடுக்கலாம்.
சின்ன வயசு பார்த்து பாவம், இளம் வயசு காலேஜ் போகிற அப்படி காலேஜ்.
பக்கிறேன் பக்கிறேன்னு சொல்லி போட்டு பார்க்காம தாம்போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
என்னத்தே அடிய என்னத்தே
ஏ மனுஷ பக்கிறேன் பக்கிறேன்னு சொல்லி போட்டு பார்க்காம தாம்போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
என்னத்தே அடிய என்னத்தே சலக்கு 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 ஆ ஏ ஏ ஏ இந்தா ஏ இந்தா தே த தே த த த த த த தே ஃப்ரிட்டக்கு. ஆமா இந்தா இந்தா தே தே ஆல்ரவுண்டுக்காரர் கொடுத்த வச்ச மனுஷன்
ஏன்
இல்லை, அவருக்கு மட்டும் நல்லா ஸ்பெஷலாக போடுற, விதவிதமாக போடுற, அங்கிட்டு குளுக்குற இங்கிட்டு குளுக்குற.
ஸ்பெஷலாக கொடுக்குறேனா? ஆ
சரி போ. இந்த அண்ணே தாளக்காரண்ணே எச்சியத்தோடனே
அவர்கிட்ட நேத்தும் போலன்னு ஊர் பிடிச்ச அலைவாரு.
நேத்தை பிடிச்சி நேத்தை பிடிச்சி தொங்க விட்டு ஒழுகு விட்டுட்டு இருக்காருமா பாவம்.
அவர்கிட்ட அவர்கிட்ட போகணுமா?
ஆமாம்மா, சின்ன பையன் இப்போ கெடுத்துறாது. அவர் ஏழாம் கிளாஸ் படிக்கிறாரு, நான் ஒம்பது, இவர் ப்ளஸ் டூ.
தாளக்காரந்த டிரைவர் பயலுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மூடா போட்டு விடு.
ஆமாம், மைக் செட்டுக்காரர் மூணாவது படிக்கிறாரு, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போ.
மட்டற மட்டறன்னு சொல்லி போட்டு மாட்டாம தான் பொறிகளே ஐத்தானே ஏ ஐத்தானே.
அடி என்னத்தே அடிய என்னத்தே
மட்டற மட்டறன்னு சொல்லி போட்டு மாட்டாம தான் பொறிகளே ஐத்தானே ஏ ஐத்தானே.
என்னத்தே அடிய என்னத்தே சந்தான லட்சுமி. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஏ தா தா. அப்பா,
அவர் சிங்ஜாங் போட்டா நம்ம சேர்த்து போட வேண்டியது.
நான் மட்டும் தாளம் போட்டுதான் நேரம் கட்டி பிடிச்சிருப்பேன்.
ஐயே அப்படியா?
குளிருதுமா. ஆமாம்,
கண்ணிமைக்கும் நேரத்தில்
my set நம்ம மை செட்டுக்காரன் எங்கள் அண்ணன், எங்கள் குடும்பத்தில் அவர் தான் பெரிய தலைவர், எங்கள் குடும்ப தலைவர் ஓம் சரவண ஆடியோஸ் அண்ணன், பேர் தெரியல, அவர் தான் எங்கள் தலைவர். அவர்கிட்ட போமா பாவம் கோச்சுக்குவார் இல்லையா,
நான் போனா செத்துருவார் பரவாயில்லையா?
செத்துருவார. நீ போனால் அவர் எப்படி எப்படி சொருகுவாருன்னு பாரு,
மாத்தி மாத்தி சொல்லுவாரா?
மாற்றி மாற்றி ஓட்டையை கண்டா சொல்லிடுவார் அவர் ஒரு ஆளுது
இப்ப பார்த்து பத்திரமா தான் இருக்கணும்.
லீடுமா.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓந்து போனே நடி உன ஒரு தடவை பார்த்ததில்ல, காது போனே நடி உன காணாத நொடியில் கண்ணிமைக்கும் நேரத்தில்.
ஓ பொழுது நிலே கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. டேய் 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 ரா தா டேய் டேய் தா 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 டேய் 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 தா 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 ரா ஏ தா ஏ தா ஏ தா ஏ. கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. கற்கண்டு நீ சக்கரம் கடிச்சு திம்பேனடி. கற்கண்டு ஓ ஜெய் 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 ஜெய்.